சகலவாத்தியம். ஓம் சர்வாதாரதாயே நமோ நமः. ஸ்ரீமதி சக்தி மாரியம்மையாய நமோ நமः. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே.
ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளோம் கம் கணபதயே. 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 ஓம் வக்ரதுண்டமகாகாய சூரியகோடி சமப்பிரபா. ஸ்ரீமத்தாத வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி. ஸ்ரீமத்தாத வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி. ஓம் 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 தத்புருஷாய கன்யாகுமார தீமஹி.
துர்கே பிரதோதயா ஸ்வாஹா.
ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமார தீமஹி.
தன்னோ துர்கே பிரதோதயா ஸ்வாஹா.
ஏப்யோ சகோரேभ्यो கோரகோரதேभ्यः
सर्वेभ्यो नमस्ते रुद्ररूपेभ्यः.
அகோரஜாய கங்காரி ஸ்வாஹா.
தேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ வடாய நமோ வடப்பிரவதனாய நம சர்வபூதானந்தரभ्याय யாகாய நமோ நமः.
भवे भवेनादि
ஏभ्यः நமோ லோகேभ्यो நமோ லோகேभ்யோ நமः.
ரவேந்திரக்ஷே பவாதி.
सर्वाः सर्वातया தான்யாः
ஓம் ஹே கவஜாகன்யே ஸ்வாஹா.
त्र्यम्बकं यजामहे वन्दे राह वेगतवे नमो नमः स्वाहा.
உர்வா ஆதித்யாகத சோமாத மங்களாத புஜாகத.
राह वेगतवे नमो नमः स्वाहा.
ஆதித்யாகத சோமாத மங்களாத.
प्रचर प्रचर गारे गारे वन्दे वन्दय अघोरात्राय स्वाहा. ओम प्रस्वर स्वर घोर घोरधर धरूप धरूपे महाभैरवी सर्वकर्मविध्वंसिनी परमद्रक्षेदिनी सर्वभूतमणि सर्वभूता बन्ध बन्ध सर्वविघ्ना सिद्धि सर्वव्याधि निगन्ध निगन्ध सर्वदुष्टा वक्र वक्र ज्वालारिपि पराहस्री पराहस्री प्रत्यग्री भ्राम्री फट् स्वाहा.
ஓம் நமஸ்தே பகவன் விக்னேஸ்வராய மகாதேவாத பிரஜம் பகாகதிர்குணான் பகாகதிர்காலாய.
कालाय कालाय ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய மகேஸ்வராய சிவாய சங்கராய ஸ்ரீமன்மகாதேவாய நமோ ஸ்வாஹா.
ஓம் ஹர ஹர நம பார்வதி பததே. ஹர ஹர நம பார்வதி பததே. ஹர ஹர நம பார்வதி பததே. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இப்பொழுது எல்லாம் வல்ல கருணை நாயகியாக விளங்கக்கூடிய மாரியம்மனுக்கு காலை வேளையில் விநாயகர் வழிபாடுடன் துவங்கப்பட்டு நான்காம் நாள் நான்காம் கால யாக வழிபாடாகப்பட்டது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸ்பர்ஷாகுதிகள், சுவாமிக்கு உயிர் கொடுக்கிற பூஜைகள், பேர் சூடக்கூடிய பூஜைகள்லாம் நடைபெற்று அம்பாளுக்கு விசேஷமான திவ்ய பூஜை யாகசாலையில் பூஜை நடக்கும். அதற்கப்புறம் நம்மளுடைய பல நாள் கனவு, பல நாள் எதிர்பார்ப்பான இந்த கும்பாபிஷேகமானது கோ யாகசாலையில் கணம் புறப்பாடாகி முதலாவதாக ஒன்பது மணிக்கு மேல் பத்தே கால் மணிக்குள் மீன லக்னத்தில் வானலாகிய கோபுர கலச மகா கும்பாபிஷேகம், தொடர்ந்து கீழே விநாயகர் மாரியம்மன் ஆகிய கருவறை நாயகர்களுக்கு மகா கும்பாபிஷேகமானது நடைபெறும். எல்லாரும் ஒரு இரண்டு மணி நேரம் அமைதி காத்து இந்த கும்பாபிஷேகத்தை தரிசனம்.
ஆச்சாரியः உத்தாய வஸ்த்ராஹுதிகாலஹ. பூசாரி மணி அடிங்க.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.